ஆ நூற்றி ஐம்பது தானா?
வெறும் ஒன் ஃபிஃப்டி.
One fifty. சரி,
சில பேர் வந்து மலஞ்சேரி காட்டன் இருக்கும். சம்மரில் இப்போ சூப்பராக ஓடிட்டு இருக்கு. ரேட்டு வந்து வெறும் நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா.
நூற்றி அறுபத்தஞ்சு,
ஒன் சிக்ஸ்டி ஃபைவ், நூற்றி எழுபது ரூபா.
நூற்றி எழுபது.
One seventy only for. சேலை பேர் வந்து ராதா. இது பாருங்க, வித் கொஞ்சம் இரநூறுவா.
டார்க் கலராக இருக்குது இது. நூ இது எவ்வளோ? இரநூறுவா.
Two hundred only four.
சரி, மினிமம் பர்ச்சேஸ் வந்து எவ்வளவு?
மினிமம் வந்து மூவாயிரரூவா. கடைக்கு வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு மூணு மூவாயிரரூவாக்கு எடுக்கணும். ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணணுன்னா நீங்கள் ஒரு ஃபைவ் தௌசண்ட் ஐயாயிரரூவாக்கு எடுக்கலாம்.
இது வந்து செட்டு செட்டு தான் எடுக்கணும்.
ஆன்லைன் எடுத்தால் சட்டு சட்டாக தான் வரும். கடையில் வந்து நீங்கள் எடுக்கணும்னு பிடிச்ச பீஸ் எடுத்துக்கலாம்.
ஓகே, ஹலோ வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து சுபலக்ஷ்மி டெக்ஸ்டைல்ஸ் வந்து பேசுகிறோம். ஸோ இங்கே வந்து நிறைய புது வரவுகள் வந்திருக்கு. எல்லாமே வந்து விலை கம்மி ரேட்டில் வந்திருக்கு. அது எல்லாமே இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஐயா வணக்கம், சொல்லுங்கப்பா, என்னென்ன காட்ட போகிறீங்க?
வணக்கம் சார். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து வீரோ சம்மர் ஐட்டம், வேல் நிறம் காட்டன் ஐட்டம் வீரோ. இந்த மாதிரி ஐட்டம் பாருங்கள், நூற்றம்பது ரூபா.
ஆ நூற்றி ஐம்பது தானா?
வீரோ one fifty
One fifty.
silk cotton. இதில் வந்து டிசைன் உங்களுக்கு ஒரு நூறு நூற்றம்பது டிசைன் வரும்.
அப்படியா?
நூற்றம்பது ரூபா.
நூற்றி ஐம்பது ரூபா தானா?
வீரோ நூற்றம்பது.
சூப்பர்.
டிசைன் எக்கச்சக்க இருக்கும். இதை மட்டும் கிடையாது, டிசைன் நிறையா இருக்கும். நான் இப்போ உங்களுக்கு சாம்பிளுக்கு காமிக்கிறத மட்டும் உங்களுக்கு ஒரு எட்டு பீஸ் காமிக்கிறேன் பாருங்கள். ஒன் ஃபிஃப்டி
அப்படியா? சூப்பராக இருக்கே. இல்லை டிஜிட்டல் பிரிண்ட்டாக இருக்குது. கா ஆ மிக்சிங் எல்லா வகையான டிசைன்ஸும் இருக்குது.
எல்லாம் மிக்சிங் வரும். ம்
சாம்பிளுக்காக ஒன்று காட்டியிருக்கீங்க.
ஆமாம்,
சரி, ஒன்று வந்து எடுத்து ஓன் பண்ணி காட்டுங்க, எப்படி இருக்கும்?
இதை பாருங்கள்,
இது டிஜிட்டல் பிரிண்ட் டைப்பு, பார்டர்லாம் இருக்குது.
லைட்டாக காமிக்கிறேன் உங்களுக்கு பாருங்கள்.
நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு பார்டர்லாம் கொடுக்குறாங்களா?
எல்லாமே இருக்கும். வெறும் ஒன் ஃபிஃப்டி. சேலை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நூற்றம்பது ரூபாய்க்கு
ம்
வித் ப்ளவுஸ். இது ப்ளவுஸ், இந்த ப்ளவுஸ்.
இது வந்து என்னது, ப்ளவுஸா? Okay, super. நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு. அதுபோல் டிசைன்ஸு இப்போ இது பார்த்தோம். இப்போ இது ஒரு டிசைன் இருக்குது. ஓகே, இந்த பிளாக்கு காட்டுங்க, எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ஓ, இதில் வந்து டிசைன் எல்லாம் அதில் மாறி மாறி வரும்.
கலம்கரி கலம்கரி நூற்றி ஐம்பது ரூபாயா?
கலம்கரி டிசைன் கூட வரும்.
டக்குன்னு அழுங்கப்பா.
வீரோ ஒன் ஃபிஃப்டி.
ஆ ஒன் ஃபிஃப்டி. இது எவ்வளோ அழகாக இருக்கா அப்பா, சூப்பர்.
இது முந்தி, இது முந்தி பாருங்க.
ஆ முந்தி அட்டகாசமாக இருக்குது ஆர்ட்டு. நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு உண்மையிலே இது சூப்பர் தான். ம் ஃபஸ்ட்டு முதல் கோணம் அருமையாக இருக்குது.
ம்
Okay right. So நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இதெல்லாமே இருக்குது. அடுத்தது
இல்லைங்க.
ஸோ நெக்ஸ்ட்டு எடுத்து போட்டுக்கிட்டே இருக்கார். அடுத்தது போகிறதுக்குள்ளே நம்ம வந்து வெயிட் வெயிட் அதுக்குள்ளே நான் அட்ரஸை சொல்லிடுறேன்.
அடுத்து இதை பாருங்க, மலஞ்சேரி.
அட் நீங்கள் போட்டுக்கிட்டே வாங்க, நான் அட்ரஸ் சொல்கிறேன்.
ம்
அட்ரஸ் இது வந்து நம்ம கடை சுப்புலட்சுமி டெக்ஸ்டைல்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னா, நம்ம மதுரை விளக்குத்தூண் வந்தீங்கன்னா அங்கேருந்து கொஞ்சம் தூரம் அப்படியே வந்தீங்கன்னா நவபத்கானா தெரு வரும். ஏகே அகமது டெக்ஸ்டைல் இருக்கிற சந்து. அந்த சந்துக்குள்ளே நுழைஞ்சு நீங்கள் லாஸ்ட் வந்தீங்கன்னா லெஃப்ட்டில் சுபலக்ஷ்மி டெக்ஸ்டைல்ஸ் இருக்குது. லெஃப்ட்டில் ஒரு சந்தில் நுழைஞ்ச உடனே மொதல் கடை வந்து சுபலக்ஷ்மி டெக்ஸ்டைல்ஸ். வாங்க இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் என்னென்னு பார்ப்போம். சூப்பராக சுங்குடி மாதிரி வந்திருக்கு டிசைனு.
மலஞ்சேரி சில பேர் வந்து மலஞ்சேரி காட்டன் இருக்கும்.
மலஞ்சேரி
சம்மரில் இப்போ சூப்பராக ஓடிட்டு இருக்கு. ரேட்டு வந்து வெறும் நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா, One sixty five.
நூற்றி அறுபத்தஞ்சு.
இதில் வந்து டிசைன் எக்கச்சக்க வரும். இது மட்டும் கிடையாது, நான் சாம்பிளுக்காண்டி ஒரு சிக்ஸ் பீஸ் காமிக்கிறேன் உங்களுக்கு. இதில் ஒரு ஐம்பது நூறு டிசைன் இருக்கும்.
ம் ம்
நீங்கள் அப்படியே அள்ளிட்டே எடுத்து போயிடலாம்.
அப்படியா? நூற்றி அறுபத்த
ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் நூற்றி அறுபத்தஞ்சு வித் ப்ளவுஸ்.
வித்து ப்ளவுஸு கலர்லாம் அட்டகாசமாக இருக்குது.
கலர்ஸ் இன்னும் நிறைய இருக்குது சார். வீடியோவில் வந்து காமிக்க முடியாது, அந்த அளவுக்கு தான் காமிக்க முடியும்.
ம்
கலர்ஸ் டிசைன் நிறைய இருக்கும்.
சூப்பர்ப்பா, சூப்பர். ம் நெக்ஸ்ட்
பியூர் காட்டன் நூற்றி எழுபது ரூபா,
நூற்றி எழுபது.
ஒன் செவன்ட்டி ஒன்லி ஃபோர். சேலை பேர் வந்து Radha, one seventy with blouse.
ம்
Design இதில் இந்த எக்கச்சக்க இருக்கும். இந்த கலர் சார்ட் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நூற்றி எழுபது ரூபா வெறும் ஒன் செவன்ட்டி.
நூற்றி எழுபது ரூபா.
இதில் வந்து வித் ப்ளவுஸ்.
ஓகே, சூப்பராக இருக்குது. ம் ஓகே, வெரி நைஸ்.
இது பாருங்கள் வித் கொஞ்சம் இரநூறுவா,
டார்க் கலராக இருக்குது. இது இருநூறு
டூ ஹண்ட்ரட் ஒன்லி ஃபோர். சேலை பாருங்கள் எவ்வளோ அழகு அழகாக இருக்குது. இதில் வந்து டிசைன் எக்கச்சக்க இருக்கும். இது பாருங்கள் வெறும் இரநூறுவா வித் குஞ்சும் குஞ்சு வச்சது, சாதா கிடையாது.
கொஞ்சம் வச்சது. ஓகே, சூப்பர், அருமை. நூ இது எவ்வளோ? இரநூறுவா.
Two hundred only four.
சரி, மினிமம் பர்ச்சேஸ் வந்து எவ்வளவு?
மினிமம் வந்து மூவாயிரரூவா. கடைக்கு வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு மூணு மூவாயிரரூவாக்கு எடுக்கணும். ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணணுன்னா நீங்கள் ஒரு ஃபைவ் தௌசண்ட் ஐயாயிரரூவாக்கு எடுக்கலாம்.
இது வந்து செட்டு செட்டு தான் எடுக்கணும்.
ஆன்லைன் எடுத்தால் சட்ட சட்டை தான் வரும். கடையில் வந்து நீங்கள் எடுக்கணும்னு பிடிச்ச பீஸ் எடுத்துக்கலாம்.
ஓகே.
இதை பாருங்கள் லீலன் காட்டன் வித் வந்து சில்வர் பார்டர் வச்சது வெறும் இரநூத்தம்பது ரூபா, two fifty linen cotton.
பூவை சில்க். ஓ, two fifty. பூவை சில்க்.
ஆமாம், வித் ப்ளவுஸு.
சூப்பர்.
இதில் வந்து சில்வர் பார்டர் வச்சது வெறும் இரநூத்தம்பது ரூபா.
ம்
சேலை பாருங்கள், டிசைன் இதில் பாருங்கள், டிசைன் நிறையா இருக்கும். ஐம்பது டிசைன் வரும் மேக்ஸிமம்.
சூப்பர். ம் இருநூற்றி இருநூற்றி ஐம்பது போயிட்டீங்க.
ஐம்பது. ம்
ஓகே, லினன் காட்டன்.
இதை பாருங்கள் ஹோட்லைன். இதே வந்து லில்லனில் வந்து சீக்வன்ஸ் வச்சது, பார்டருக்கு மட்டும் சீக்வன்ஸ் வச்சுருக்கேன். ரேட் வந்து இதே இரநூத்தம்பது ரூபா தான், ஜாஸ்தி எல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்
கடைக்கு வந்து வாங்க பர்ச்சேஸ் பண்ணுங்கள். நிறைய டிசைன் வச்சுருக்கோம். இது மட்டும் கிடையாது, அந்த சம்மர் கா காட்டன் வெரைட்டி நிறையா இருக்கும்.
ம்
அறுநூற்றம்பது ரூபா ரேஞ்சோடு இருக்கும். பியூர் காட்டன் இரநூத்தம்பதுல ஸ்டார்டிங் இருக்கும். எல்லா ரேஞ்சில் கிடைக்கும் உங்களுக்கு காட்டன். கடைக்கு வந்து விசிட் பண்ணுங்கள், பர்ச்சேஸ் பண்ணுங்கள். நிறைய ரகம் வச்சுருக்கோம். இதை பாருங்கள் இரநூத்தம்பது ரூபா
சூப்பர்.
சீக்வன்ஸ் வச்சது இரநூத்தம்பது ரூபா வித் ப்ளவுஸ்.
ரைட்.
இதை பாருங்கள், நயன்தாரா சேலை. காட்டன் பியூர் காட்டனில் நயன்தாரா குட்டி பார்டர் வச்சதை வந்து சில்வர் கலர் பார்டரில்.
ம்
ரேட் வந்து முந்நூறுரூவா.
ம்
நயன்தாரா இப்போ ஸ்பெஷலாக போய்கிட்டே இருக்குது நயன்தாரா சேலை. பியூர் காட்டனில் சேலை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. சிம்பிள் ஒரே டிசைன் தான் வரும். கலர் மட்டும் ஆறு கலர் சார்ட் வரும்.
இது பார்டர் என்னது? இது Silver border.
சில்வர் பார்டர். ஒரு பீஸ் காமிக்கிற லைட்டாக ஓப்பன் பண்ணி பா பாருங்கள்.
இதில் என்ன பாடி ஃபுல்லாக வந்து செக்குடு தான் இருக்க போகுது.
அவ்வளோதான்.
பார்டர் மட்டும் இது இருக்க போகுது, அவ்வளோதானே.
ம் முந்நூறுவா நல்லா அப்புறம் ட்ரெயினிங்கில் ஓடிட்டு இருக்குது.
முந்தி ஏதாவது வித்தியாசமாக இருக்குமா? முந்தி ரன்னிங் தான் வரும்.
ரன்னிங் தான் வரும்.
Okay okay. So இது முந்நூறுரூவா.
முந்நூறுரூவா. சக்கோரி இரநூத்தி எண்பது ரூபா. சில்க் காட்டன், பிராண்டட் காட்டனு, சாதா கிடையாது.
ம்
கலர் சார்ட் பாருங்கள்.
சூப்பராக இருக்குது.
இரநூத்தி எண்பது ரூபா.
இருநூற்றி எண்பது.
ம் டூ எயிட்டி.
ஓகே.
என்ன எட்டு கலர் சார்ட் வருது. டிசைன் நிறையா இருக்கும். வெறும் இரநூத்தி எண்பது ரூபா. இதை வந்து கொஞ்சம் வந்து வித்தியாசமாக வச்சுருக்காங்க.
ம் கொஞ்சம் வந்து நாட் பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்கு.
இந்த மாதிரி வச்சுருக்காங்க. ஆமாம் ஆமாம், நல்லா ட்ரெண்டிங்கில் ஓடிட்டு இருக்கு.
ஆனால் இருநூற்றி எண்பது ரூபாய்க்கு நல்லா கிராண்டாக இருக்குது.
எண்பது Silk, pure silk cotton.
Okay.
இதை பாருங்கள், டோலா டபி. சேலை பேர் வந்து டோலா டபி டூ எயிட்டி.
டோலா டபி. ம்
நல்லா ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்குது.
ஓகே.
பார்டர் வந்து உங்களுக்கு சீக்வன்ஸ் வச்சுருக்காங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டாகவே போட்டிருக்காங்க. வித் ப்ளவுஸ் இரநூத்தி எண்பது ரூபா வெறும் டூ எயிட்டி.
ம் ம் இருநூற்றி எண்பது ரூபா.
ம் இது பாருங்கள், எட்டு கலர் சார்ட் வருது. இதை பாருங்கள், லிலன் காட்டனில் வந்து ஸ்டோன் வச்சுருக்காங்க. குட்டி குட்டி கல். ரேட் வந்து முந்நூற்றி முப்பது. எக்கச்சக்க டிசைன் இருக்கும். இது மட்டும் கிடையாது. ரேட் வந்து வெறும் முந்நூற்றி முப்பது ரூபா. அதில் வந்து ஸ்டோன் வச்சது, சாதா கிடையாது. டிசைன் பாருங்கள் எவ்வளோ அழகாக போட்டிருக்காங்க. முந்நூற்றி முப்பது கல் வச்சது லீலன் காட்டனில், பியூர் லீலன் காட்டன்.
சூப்பர். எவ்வளோ? முந்நூற்றி முப்பது.
ம் இதை பாருங்கள், எம்ப்ராய்டிங் வச்சது காட்டன் முந்நூற்றம்பது ரூபா இருக்குல்ல.
ஃபுல்லாக.
இதை பாருங்கள், காட்டன் எம்ப்ராய்டிங் வச்சது
ஆஹா, சில் சில்வர்.
சில்வர் சில்வர் எம்ப்ராய்டிங்கு முந்நூற்றம்பது ரூபா ரேட்டு பார்த்தா வெறும் சீப் அண்ட் பெஸ்ட். முந்நூற்றம்பது த்ரீ ஃபிஃப்டிக்கு எவ்வளோ அழகாக சேல் இருக்குது பாருங்கள். டிஃப்ரெண்ட் மாடலு வெறும் முந்நூற்றம்பது. ஒரு பீஸ் உங்களுக்கு ஒரு
முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு எவ்வளோ கிராண்டாக இருக்குது.
சேலை பாருங்கள், த்ரீ ஃபிஃப்டி.
இது ஒரு பத்தாயிரம் ரூபா சேலை மாதிரி இருக்குது
ம் பியூர் காட்டனில் போட்டிருக்காங்க வித் ப்ளவுஸ்.
காட்டனில்.
இது வந்து ஃபுல் சாரீஸில் எம்ப்ராய்டிங் வரும். அது முந்திக்கு வரும். சில்வர் பார்டர் வந்து தனியாக போட்டிருக்காங்க டிஃப்ரெண்ட்டாக. வெறும் முந்நூற்றம்பது ரூபா.
ம்
டிசைன் இதில் நிறையா இருக்கும். இது மட்டும் கிடையாது. கலர் சார்ட் நைட்டு கலர் வருது.
சூப்பர்.
ம்
சில்கில் போட்டிருக்காங்க, இம்போஜ் போட்டிருக்காங்க. வெறும் முந்நூற்றி முப்பது ரூபா.
ம்
டிசைன் இதில் எக்கச்சக்க இருக்கும். இதே மட்டும் கிடையாது. சேலை பாருங்க, டிசைன் அழகழகாக இருக்கும். பார்டர் வந்து ரொம்ப வித்தியாசமாக போட்டிருக்காங்க.
ம்
இம்போஜ் போட்டது, இது சீக்வன்ஸ் வச்சது, ஒரு டிஃப்ரெண்ட்டாக போட்டிருக்காங்க. வெறும் முந்நூற்றி முப்பது.
முந்நூற்றி முப்பது.
ம்
சூப்பர். ம்
இது பாருங்க, காப்பர் ஐட்டம் இரநூத்தி அறுபது ரூபா.
ம்
இது பட்டை மாதிரி கல்யாணத்தால் ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷனுக்கு தேவைன்னா நீங்கள் இந்த மாதிரி வாங்கலாம். கிஃப்ட் கிஃப்ட் ஆச்சு கொடுக்குறதுக்கு சூப்பர் சேலை இரநூத்தி அறுபது ரூபா. வித் ப்ளவுஸு, சாதா கிடையாது.
ம்
இதில் வந்து கலர் சார்ட் நிறையா இருக்கும், டிசைனு நிறையா இருக்கும்.
ம்
இந்த பாருங்க, வெறும் இரநூத்தி அறுபது ரூபா.
Okay, super.
இதை பாருங்க, முந்நூறுரூவா. சில்வர் சேலை பேர் வந்து சில்வர் ரோஸ், ஃபுல்லாக சில்வர் எம்ப்ராய்டிங் வரும். வெறும் முந்நூறுரூவா சேலை பாருங்கள். இதில் டிசைன் நிறைய இருக்கும். பட்டு ஃபீலிங் வந்துடும். இது கட்டினான்னு பாருங்கள். ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷன் இருந்தால் இந்த மாதிரி வாங்கலாம். வெறும் முந்நூறுரூவா. இந்த மாதிரி டிசைன் நிறையா வச்சுருக்கோம்.
சூப்பர்.
இது மட்டும் கிடையாது, ஒரு ஆயிரம் ரகம் இருக்கும்.
எவ்வளோ அது?
முந்நூறுரூவா. இதை பாருங்கள், பியூர் காட்டன் கோல்டு ஜரி வச்சது பத்தப்பட்டி சேலை பேர் வந்து ரேட்டு வந்து வெறும் முந்நூறுரூவா.
ஓகே.
வித் ப்ளவுஸ், சாதா கிடையாது.
ம்
பியூர் காட்டன் இதில் வந்து ஜருகி வச்சது வெறும் முந்நூறுரூவா, த்ரீ ஹண்ட்ரட் வித் ப்ளவுஸ்.
ம்
இது பாருங்க, இது சேலை, இது ப்ளவுஸ். வித் ப்ளவுஸ் வந்து தனியாகவே வரும். முந்நூறுரூவா ரேட். இந்த மாதிரி காட்டன் நிறைய வச்சுருக்கோம். இரநூத்தம்பது ரூபா, முந்நூறுரூவா, இரநூத்தி எண்பது, நூற்றம்பதில் ஸ்டார்டிங் இருக்குது.
ம்
இத்தனை பீஸ் தேவைன்னா நீங்கள் வாங்கலாம். கடைக்கு வந்து விசிட் பண்ணுங்கள், நிறைய ஐட்டம் பார்க்கலாம்.
மக்களே, இதெல்லாம் த்ரீ ஹண்ட்ரட் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. வித்து ப்ளவுஸோடு வருது. ஸோ இந்த கடை வந்து இப்போ எங்கே இருக்குது அப்படின்னா, நம்ம மதுரை விளக்குத்தூண் வந்தீங்கன்னா அங்கேருந்து தெற்கு மாசி வீதி கொஞ்சம் தூரம் வந்தோடனே நாச்சியார் தாண்டி வர்றப்போ ஏகே அகமது சந்து வரும், நவாபத் கானா தெரு. அந்த தெருவில் உள்ளே வந்தீங்கன்னா லாஸ்ட்டு லெஃப்ட்டில் ஒரு சந்து ஸ்டார்ட் ஆகும். அந்த சந்து மொதல் கடை தான் வந்து சுப்புலட்சுமி டெக்ஸ்டைல்ஸ்.